ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான கிராஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் விசேஷமாய் யூடியூப் சேனல் வழியாய் பார்க்கிற, இந்த டிவி வழியாய் பார்க்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை காக்க கடவர், கர்த்தர் உங்களை பெருக செய்வாராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாலை நேரத்திலும் எங்கள் சபையின் மூலமாய் உங்கள் சமாதானத்தின் நேரம் அருமையான ஸ்தோத்திர நிகழ்ச்சிக்கு உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறேன். ஒவ்வொரு வாரமும் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்படியாக, அது மாத்திரமல்ல SHALOM AG Church Thoothukudi என்கிறதான யூடியூப் சேனலிலும் நீங்கள் பார்க்கலாம். ஜெபிக்கும்படியாகவும், ஒருவேளை ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னோடு கூட என் தொலைபேசி எண்கள்ல நீங்க தொடர்பு கொள்வீங்கன்னா உங்களுக்காக ஜெபிக்கவும் ஊழியக்காரன் நான் ஆயத்தமாக இருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் எந்த பார்க்கிற, நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திலும் போய் கர்த்தரை ஆராதிக்கல அப்படின்னு சொல்லி விருப்பம் ஆமென் இருப்பீங்கன்னா எங்களோடு நீங்க ஆராதனையில பங்கு பெறலாம். எங்களுடைய ஆராதனை நேரம் இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்தவுடனே வரும், அதை பாருங்கள், வந்து எங்களோடு கூட ஆராதிக்க வாருங்கள். உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தின் மூலமாய் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை கொடுத்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஆமென். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஸ்தோத்திரம். அந்த காலத்து அநேக ஜனங்கள் இருந்தாலும் நோவாவுக்கு மாத்திரம் ஆண்டவர் கிருபையை ஆமென் செய்தார், கிருபையை காண செய்தார். கிருபை என்பது ஆமென் ஸ்தோத்திரம், ஒருவன் பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு இரக்கம், ஈவுதான் கிருபை. அந்த கிருபையை நோவாவுக்கு தேவன் கொடுத்தார். நோவாவின் மேல் ஆண்டவர் கிருபை வைத்ததினால் அநேக ஆசீர்வாதங்கள் நோவாவுக்கு கிடைத்தது. நோவா எப்படிப்பட்ட மனுஷன்? அங்க பைபிள் சொல்லுது பாருங்க, நோவா உத்தமன், நீதிமான், உத்தமன், தேவனுக்கு பயந்தவன், ஸ்தோத்திரம், தேவனோடு சஞ்சரித்த ஒரு தேவனுடைய மனிதன். இந்த குவாலிபிகேஷன் இருந்ததுனால நோவாவுக்கு ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. வேதம் அழகாக சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் எல்லா இடத்திலிருந்து நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறதா. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் ஆமென் பார்க்கிறது. பரிசுத்தவான்கள் ஆண்டு பார்க்கிறார், நீதிமானாய் வாழ்கிறவர்களை பார்க்கிறார், தேவனோடு சஞ்சரிக்கிற பிள்ளைகளை பார்க்கிறார். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நம்மை பார்க்கிற கர்த்தர் இன்னைக்கும் இருக்கிறார். ஏன்? தீமை செய்கிறவர்களுக்கு விரோதமாய் அவர் முகம் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது, நாம் தீமை செய்யும் பொழுது ஆண்டவர் தீமைக்காகவே ஒரு மனிதனை பார்க்கிறார். ஆனால் நீதிமானாய் நாம் நன்மை செய்வோம் என்று சொன்னால் நம்ம மேல நன்மை செய்யும்படி கர்த்தர் நம்ம மேல அமேன் நினைவாய் அவர் பார்வை நம்ம மேல கிருபையாய் இருக்கிறது என்பதையும் அமேன் ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். நம்மை ஆண்டவர் பார்க்கிற நல்ல தேவன். அதான் ஸ்தோத்திரம். ஆகார் ஆண்டவருக்கு பெயர் சொல்லாங்க, என்னை காண்கிறவரை நானும் கண்டேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்மை காண்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். நம்ம கண்டு நம்ம மேல கிருபை வைத்து ஆசீர்வாதங்களை நம்ம மேல கொடுக்கணும்னு சொன்னா நான் அவர் பார்வைக்கு பிரியமான மனுஷனாய் இருக்கும். கடினமான காரியம் இல்ல, பிரியமான பிள்ளையான இருந்தாலே போதும். பைபிள்ல கர்த்தருக்கு பிரியமானதுன்னு சொல்லி நிறைய காரியங்களை வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஜெபம் பண்ணுவது கர்த்தருக்கு பிரியமா, உண்மையா இருப்பது கர்த்தருக்கு பிரியமா, இரவும் பகலும் கர்த்தர் வேதத்தில் பிரியமா இருப்பது கர்த்தருக்கு பிரியமா. ஆண்டவருக்காக ஆமென் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவது, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வது, ஆண்டவருக்கு கொடுப்பது, உற்சாகமாய் கொடுக்கிறவரிடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறாரா. ஆலயத்தில் போய் கர்த்தரை ஆராதிப்பது கர்த்தருக்கு பிரியம். தன் வேலையில உண்மையா இருப்பது கர்த்தருக்கு பிரியம். பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை நான் என் வாழ்நாள்ல என் வாழ்க்கையில நிறைவேற்ற ஆரம்பிக்கும் பொழுது உண்மையாய் சொல்கிறேன், கர்த்தருடைய பார்வை என் மேல படும். அவர் பார்வை என் மேல பட்டா நான் சில ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேனே. ஆண்டவருக்கு மகிமை. 6 விதமான ஆசீர்வாதத்தை இந்த அருமையான நேரத்தில் சுட்டி காட்டுகிறேன். வசனத்தை மாத்திரம் தான் சொல்ல நேரம் இருக்கும், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் என் மேல அவன் ஒரு பார்வையை என் மேல வைக்கணும். ஸ்தோத்திரம். ஆண்டவன் எதுக்கு? நன்மைக்காய் சில ஆசீர்வாதங்களை தேவன் தரும்படியாய். முதல் ஆசீர்வாதமே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆமென். கிருபை இரக்கம் வேணுமா உங்க பிள்ளைகளுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்க வியாபாரத்துல ஆண்டவருடைய இரக்கம் வேணுமா? ஆமென். உங்க மேல ஆண்டவர் இரக்கம் வைக்கணுமா? ஆமென். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழுங்கள் பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். நோவா பாருங்க, தேவனுக்கு பிரியமான ஒரு தேவனுடைய மனிதனாய் அந்த காலத்துல அநேக துன்மார்க்கமாய் வாழ்ந்தார்கள். ஆனா நோவாவோ கர்த்தருக்கு பிரிய, கர்த்தர் பார்வைக்கு பிரியமா நடந்து கொண்டார். ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, நான் மனுஷனை பிரியப்படுத்துறேனா இல்ல தெய்வத்தை பிரியப்படுத்துறேனா? ஆண்டவரே, நான் கர்த்தரை பிரியப்படுத்தணும். ஆண்டவர் நோவாவுக்கோ கிருபை, கிருபை, இரக்கத்தை கர்த்தர் யாருமே கொடுக்காத இரக்கத்தை தேவன் உங்களுக்கு தருவதற்கு நான் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர். உபாகமம் ஆமென் 12ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானது செய்வதனால் நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படிக்கு. ஆண்டவர் சொல்றார். இரண்டாவது ஆசீர்வாதத்தை சுட்டி காட்டுகிறேன். நீயும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருப்பீர்கள். இன்னைக்கு ரொம்ப ஆசைப்படுறோம்ல, நன்றா இருக்கணும், சுகமா இருக்கணும், நம்ம ஆஸ்பத்திரி பக்கம் போயிடக்கூடாது, மருந்து மாத்திரை எடுத்துடக்கூடாது, நல்ல ஆரோக்கியமா கை கால்கள்ல ஐம்புலன்கள் நல்ல சுகம் இருக்கணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும் விருப்பப்படுறோம்ல. எப்பா நீ நன்றா இருப்பேன்னு சொல்றாரு. என் பார்வைக்கு ஸ்தோத்திரம், நீ ஆமென் செம்மையும் நன்மையான செய்வாய் என்று சொன்னால், நான் பார்க்கப்பா, நான் பார்க்கும்போது நீ நன்மை செஞ்சு உன் இருதய செம்மையாய் எனக்கு பிரியமா இருக்குன்னு சொன்னா, அப்பொழுது நான் உன்னைய மாத்திரமல்ல உன் பிள்ளைகளையும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பேன், அவர்கள் கூட நன்றாய் இருப்பார்கள். இன்றைக்கு ஒரு மேல் அன்பு பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகள் ஒருவேளை படிச்சுக்கிட்டு இருக்கலாம், வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நான் சொல்றேன், தாயே தகப்பனே, நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பாக செம்மையாய் அமை பிரியமான இருதயத்தோடு நல்ல கர்த்தருக்கு பிரியமாய் அமை நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் நம்ம பிள்ளைகள் எங்க இருந்தாலும் நன்றாய் வாழ வைப்பார். நம்முடைய பிள்ளைகள் நல்ல ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். நம்முடைய பிள்ளைகள் செழிப்பாய் இருப்பாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆசீர்வாதம் ஏற்ற வேலையை பிள்ளைகள் படிப்பை முடிக்க உதவி செய்வார். ஏற்ற வேளையில வேலையின் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஏற்ற வேளையில பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். ஏற்ற வேளையில அவன் பிள்ளைகளுக்கு புத்திர சுவிகாரத்தை தேவன் கொடுப்பார். கர்த்தர் நல்லவர். ஏன் நான் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறேனே. ஸ்தோத்திரம். இயேசு சொன்னார், நான் பிதாவுக்கு பிரியமானதை செய்தபடியினால் பிதா என்னை தனியே விடுவது. பாருங்க, ஸ்தோத்திரம். இயேசு மாம்சத்தில் வந்த காலங்களை சொல்றா. அப்ப நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நடந்தா அவர் நம்ம விட்டு பிரிவாரா? யோசித்து பாரு, நமக்கு பிரியமா இருக்கிற ஆள்கிட்ட எவ்வளவு பேச விருப்பப்படுறோம். ஆமென். நம்ம மேல கோவப்படுறவங்க, எரிச்சல் படுறவங்க ஆலோசனை கொடுக்க விரும்ப மாட்டோம். ஆனா நம்ம மேல பிரியமா இருந்து இருக்கிறவங்களுக்கு நம்ம நேரம் எடுப்போம், அவங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன்னாலும் கூடவே இருப்போம் இல்லையா? அப்ப நம்ம ஆண்டவருக்கு பிரியமா இருந்தா நம்மளை எவ்வளவு நன்மை செய்வார். நீயும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாய் இருப்பீர்கள். மூன்றாவது சொல்லுகிறேன், 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் ஆமென் ஸ்தோத்திரம் 38வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது பாருங்களேன். நான் உனக்கு கட்டளையிட்டதையெல்லாம் நீ கேட்டு கை கொண்டு என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படி என் பார்வைக்கு, அங்கே சொல்றாரு, என் பார்வைக்கு ஆண்டவர் நல்லவர், செம்மையான செய்கிறது உண்டானால் நான் உன்னோடு இருந்து சொல்றார். மூன்றாவது ஆசீர்வாதம், நான் உன் கூட இருப்பேன்ப்பா அப்படிங்கிற. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களோடு கூட இருப்பேன் சொல்லி பொதுவா சொல்லிட்டாரு. ஆனா எல்லாரும் கூட இருக்க முடியாது அவரால். ஏன்? நீ என் பார்வைக்கு பிரியமானதை செய்யணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்களேன், ஆண்டவர் நல்லவர். நம்ம எங்க போனாலும், ஒரு ஃபங்க்ஷன் போறோம், எங்க போனாலும் முதல்ல தேடுறது நம்ம குடும்பத்தில் யாராவது இருக்காங்களா, நம்ம ரொம்ப பிரியப்பட்ட ஆட்கள் இருக்காங்களா, அவங்க இருந்தா அவங்க கிட்ட போய் உட்கார்ந்து அவங்களோடு பேசும் இல்லையா? அதான் மனிதனுடைய சுபாவம், இயல்பு. தேவன் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கேன்னா உன் இருதயம் எனக்கு முன்பாக செம்மையா இருக்கணும், பிரியமா இருக்கணும். ஆமென், ஸ்தோத்திரம். உன் இருதயம் செம்மையா இருக்குதா? ஆண்டவர் பிரியமான காரியத்தை செய்றீங்களா? அருமை கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறேன், இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அடுத்தது பாருங்க, ஸ்தோத்திரம், அதே வசனத்துல சொல்லுகிறார், என் பார்வைக்கு செம்மையானது செய்கிறது உண்டானால் நான் உன்னோடு இருந்து, உன்னோடு இருக்கிறது மாத்திரமல்ல, நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி கொடுப்பேன். ஆமென். நிலையான வீட்டை கட்டி, ஸ்தோத்திரம், இஸ்ரவேலை உனக்கு தருவேன். பாருங்க, நிலையான ஆசீர்வாதத்தை தருவேன், நிலையான வீடு தருவேன் சொல்றாரு. நீ எனக்கு பிரியமா நடப்பேன்னு சொன்னா நான் உனக்கு நிலையான, நீ குடியிருக்கும்படிக்கு நான் நிலையான வீட்டை கூட நான் உனக்கு தருவோம்பா. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிற தெய்வமாம் நம் ஆராதிக்கிற தேவன். யோசித்து பாருங்க, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஆமென் பிள்ளைகளே, ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு நீ பிரியமா இருந்தா, உன் இருதயம் செம்மையா இருந்தா, என் கண்கள்ல உனக்கு கிருபை இரக்கம் கிடைக்கும். ஸ்தோத்திரம். ஆமென். மனுஷன் இறங்க மாட்டேங்கல்ல, கவர்மெண்ட் இறங்க மாட்டேங்கல்ல, ஆனா கர்த்தர் இரக்கம் வைப்பார் உங்க மேல. ரெண்டாவது, ஆண்டவருக்கு செம்மையானதை பிரியமானதை செய்தா, ஆமென், நீ நன்றா இருப்ப. நீ மாத்திரம் இல்ல, உன் பிள்ளைகள் எங்க இருந்தாலும் நன்றா இருப்பாங்க. உன் பிள்ளைகளை குறித்து நீ கவலைப்பட வேண்டியதில்லை, நீ பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவருக்கு மகிமை. மூன்றாவது சொல்லுகிறார், நான் உன்னோடு இருப்பேன். ஸ்தோத்திரம். அவர் இருந்தாலே போதும், எந்த ஆசீர்வாதம் இல்லை. அவர் என் கூட இருந்தா சகல ஆசீர்வாதம். அதுக்கு என்னது? நான் அவருக்கு பிரியமா என் பேச்சு, என் பார்வை, என் செயல், என் நடக்க எல்லாம் அவருக்கு பிரியமா இருக்கணும். இருக்குதா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாலாவது சொன்ன ஸ்தோத்திரம், நிலையான வீட்டை நான் உனக்கு தருவேன்பா, நிலையான ஆசீர்வாதத்தை. உன் வேலை நிலையா இருக்கும், உன் வருமானம் நிலையா இருக்கும், நிறைய வீடு. வாடகை வீட்டுல நீ குடியிருக்கிற, அடிக்கடி நம்ம வாடகை வீட மாத்திர சூழ்நிலை வந்துருது இல்ல, அங்க போய் இங்க போய் வாடகை வீடாச்சும் அலைவாங்க. ஜோமா ஆண்டவர் நிறைய பேருக்கு ஆசை சொந்த வீடு. ஆண்டவர் அழகா சொல்றாரு, நீ எனக்கு பிரியமா நடந்தா நான் உனக்கு சொந்தமாய் வீட்டை கட்டி தரு. வீடுங்கிற வார்த்தை பயன்படுத்துறாரு பாருங்க. ஸ்தோத்திரம் சொல்றேன், உங்களுக்கு வீட்டை கூட கட்ட தருவார். நீ கஷ்டப்படலாம், வேதனையோடு இருக்கலாம், உங்க பொருளாதாரத்தை ஆசீர்வதித்து, வருமானத்தை ஆசீர்வதித்து, இடம் வாங்கி வீடு கட்ட அல்லது வீட்டோடு ஆமென் வீடு வாங்க ஆண்டவராகிய தேவன் உதவி செய்வார். நிலையான ஆசீர்வாதங்களை தேவன் தருவார். நிலையான பொருளாதாரம், நிலையான நண்பர்கள், நிலையான ஐஸ்வர்யம், நிலையான வியாபாரம், நிலையான தொழில். ஸ்தோத்திரம், நிச்சயமாய் நிலையான ஆசீர்வாதத்தை நாம் ஆராதிக்கிற தேவன் தருவார். அப்பா என் இருதயம் செம்மையா இருக்கட்டும். ஒன்னு சொல்லி நேரம் முடிகிறதுனால் நிறைவு செய்கிறேன். ஆமென். ஸ்தோத்திர. பிரசங்கி 2:26 தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். மூன்று ஆசீர்வாதம் சொல்றாரு பாருங்களேன். ஸ்தோத்திரம். நீ ஆண்டவருக்கு பிரியமா இருந்தன்னா, அவர் பார்வை மேம் பட்டுச்சு அப்படின்னா, நன்மையா அவன் மேல பட்டுன்னு சொன்னா, ஆண்டவர் ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் நிறைய பேர் சொல்றோம், முட்டாத்தனமா வேலை செஞ்சுட்டியப்பா, ஆமென், முட்டாள் மாதிரிலாம் செய்யற, முட்டா பிள்ளை மாதிரிலாம் இருக்கிற, ஏன் அறிவில்லாம சில வேலைகள் செஞ்சுட்டு ஸ்தோத்திரம் ஆமென் ஏச்சு வாங்குற ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆண்டு சொல்றாரு, நான் மட்டும் உன் மேல என் பார்வையை நன்மையா வச்சேன்னா உனக்கு ஞானத்தை கொடுக்கிறேன். என்ன வேலை செய்யணும்? ஞானம், குடும்பத்தை நடத்தக்கூடிய ஞானம், பொருளாதாரத்தை கை கொள்ளக்கூடிய ஞானம், அபிஷேகம், கிருபை, இன்பம், மகிழ்ச்சியை தருகிறேன். பிள்ளைகளே, இந்த ஐந்து ஆசீர்வாதத்தை தேவன் இந்த அருமையான மாலை நேரத்தில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். முதல்ல என் கிருபை உனக்கு கிடைக்கும், இரக்கம் நான் உனக்கு இரக்கம் வைப்பேன். ரெண்டாவது, நீ நன்றாயிருப்பாய். மூன்றாவது, நான் உன்னோடு கூட இருப்பேன். நாலாவது, நிலையான வீட்டை கட்டி கொடுப்பேன். அஞ்சாவது, நான் உனக்கு இன்பத்தை மகிழ்ச்சியை தருவேன், நல்ல ஞானத்தை தருவேன். பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்தை தாங்க. ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்கப்பா, உங்க பார்வைக்கு நான் பிரியமானதை செய்யணும். என் ஜெபம் உங்க பிரியமா இருக்கட்டும். நான் வேதம் வாசிக்கிறது நீங்க பாருங்க, நான் ஆலயத்துல போய் கர்த்தரை உண்மையை ஆராதிக்கிறத பாருங்க, உண்மையா கொடுக்கிறத பாருங்க, ஆண்டவருக்காக சோடு பழகுறதுல நான் உண்மையா இருக்கிறத பாருங்கப்பா. என் உண்மையை பார்த்து, என் இருதயம் செம்மையா இருக்கிறத பார்த்து என் ஆண்டவராகிய தேவன் இந்த ஐந்து ஆசீர்வாதத்தையும் எனக்கு தருவாரா. ஜெபிப்போமா? எல்லா கண்களும் முடியப்பா, இந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எல்லாரும் கேளுங்க பிள்ளைகளே, எல்லாரும் மனம் திறந்து கேளுங்க. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள் கிருபை கிடைத்தது. இதை பார்க்கிற மகளே, ஆண்டவருடைய கண்கள் உனக்கு கிருபை கிடைக்கும். ஆமென், ஸ்தோத்திரம். வியாதியோடு இருப்பண்ணா அந்த வியாதி மாற ஜெபம் பண்ணு, உன் தேவை சந்திக்க ஜெபம் பண்ணு. நிலையான வீடு, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் ஒரு சொந்த வீடு இல்லைன்னா ஏசப்பட்ட வீடை கேளுங்கள், நிச்சயமா சொந்த வீடு ஆண்டவர் தருவார். மகா பரிசுத்தம் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, அப்பா இந்த வாரம் ஆண்டவரே தேவ சமூகத்துல ஆமென் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைத்தது. அப்பா எங்களை பார்க்கிற ஒரு தேவன் ஆண்டவரே இந்த 5 ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. இதை பார்க்கிற ஒவ்வொரு நிலையான வீட்டை கட்டி கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, இன்பத்தை கொடுங்க, அறிவை கொடுங்க, நன்மையான ஈவுகளை தேவன் தாங்கப்பா. யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறாங்களோ வியாதி மாறட்டும், கடன் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், இல்லாமைகள் இல்லாமல் போகட்டும், சந்தோஷம் சமாதானமும் என் பிள்ளைகள் வீட்டில் இறங்கி வரட்டும். படிக்கிற பிள்ளைகள், வேலைக்கு போகிற பிள்ளைகள், திருமணத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்துக்காய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொரு கர்த்தர் பிள்ளைகளையும் ஆண்டவரே நாமத்தினாலே ஊழியக்காரன் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்மையை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடும் பணிவோடு ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you.